கோவை சூலூர் அருகே விவசாய தோட்டத்தில் கார் கவிழ்ந்து விபத்து, பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே செலகரச்சல் பகுதியில் பல்லடம் செட்டிப்பாளையம் சாலையில் பயணித்த கார் ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள விவசாய தோட்டத்தில் பாய்ந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் பயணித்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பினர். கோவை சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டி புதூரை சேர்ந்த சரவணன் என்பவர் தனது நண்பருடன் காரில் பல்லடம் செட்டிப்பாளையம் சாலை வழியாக செலக்கரசல் நோக்கி பயணித்து வந்தார். பயணத்தின் போது எதிர்பாராத விதமாக கார் அவரது கட்டுப்பாட்டை மீறியது. இதனால் வாகனம் தடம் புரண்டு அருகிலிருந்த விவசாய நிலத்திற்குள் பாய்ந்து கவிழ்ந்தது. கவிழ்ந்த கார் வயலில் உள்ள தலை வலை வயலில் தலைக்குப்புறத்தில் தலைகீழாக நின்றது. விபத்தை கண்ட அருகிலிருந்தவர்கள் உடனடியாக சென்று காரில் சிக்கியிருந்த சரவணனையும் அவரது நண்பரையும் மீட்டனர். மீட்பு நடவடிக்கையின் விளைவாக இருவரும் எவ்வித காயமுமின்றி பத்திரமாக வெளியே கொண்டு வரப்பட்டனர். இந்த விபத்தில் உயிரிழப்பு அல்லது காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்பது ஆறுதல் அளிக்கும் விஷயமாக உள்ளது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த சுல்தான்பேட்டை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆய்வு செய்தனர். கார் கட்டுப்பாட்டை இழந்ததற்கான காரணம், சாலையின் நிலை, வாகனத்தின் பராமரிப்பு நிலை அல்லது ஓட்டுநரின் கவனக்குறைவு உள்ளிட்டவை குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் அடிக்கடி நிகழும் விபத்துகள் குறித்து உள்ளூர் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். சாலையில் போதிய வேக தடைகள், எச்சரிக்கை பலகைகள் மற்றும் பராமரிப்பு இல்லாதது இதுபோன்ற விபத்துகளுக்கு காரணமாக இருக்கலாம் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனைத் தொடர்ந்து சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விபத்து சாலை பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்தியுள்ளது.